அந்த ஓர் எழுத்துக்குள்ள ஆறு எழுத்து அடங்கி இருக்கிறது என்பார் அகரம் உகரம் மகரம் நாதம் விந்து கலை பிரணவத்துக்குள்ள இந்த ஆறும் அடங்கி இருக்கின்ற அந்த தத்துவங்களையெல்லாம் எம்பெருமான எழுத்து உபதேசிக்கின்ற குமார எந்த பக்தி கோடு பரவ அருளி தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாய் முருகா தந்தையார் காதிலே சொன்ன மந்திரத்தை என் செவியிலே சொல்லு இருபுரு பரகுமார்தென்று பக்தி கொடு பரவே अरुणिय मौन मन्तनि